Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிக்டாக் உதயா. நம்ம யாராலும் மறக்க முடியாத டிக்டாக் உதயாவுடைய நினைவுகள் என்றும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. தனி ஒரு பெண்மணியாக போராடி, தனி ஒரு பெண்மணியாக பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு தன்னுடைய வாழ்நாட்கள்ல தன்னுடைய கவலைகளையும் தன்னுடைய துக்கங்களையும் மறந்து சந்தோஷங்களை மட்டுமே வெளிப்படுத்தி தன்னுடைய வாழ்நாட்கள் நிம்மதிக்காக மட்டுமே என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சுமதி அவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வை பரிசா கொடுக்கலாம். கண்டிப்பாக சமீபத்தில் சாம் அவர்களுடைய காதுகுத்து விழா நடந்தது. கண்டிப்பாக இந்த காதணி விழா சாம் அவர்களுக்கும் உதயா அவர்களுக்கும் உண்டான ஒரு பந்தத்தையும் ஒரு பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வாக கூட இருந்திருக்கலாம். பட் வந்து உதயா அவர்களுடைய அந்த ஆத்மா கண்டிப்பாக சாம் அவர்களை வாழ்த்தி கொண்டு அங்க இருந்துச்சா அப்படிங்கிறத இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். இந்த காதணி விழா பற்றியும் அவர் மனைவியை பற்றியும் மகனை பற்றியும் அவங்களுடைய தாயார் பற்றியும் நிறைய விஷயங்கள் அந்த ஆத்மா இன்னைக்கு நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு பேச போகுது. அது மட்டும் இல்ல, இதை நீங்க நம்பி ஆகணும். இது முழுக்க முழுக்க உண்மைன்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. தனி பெண்மணியாக போராடி கொண்டிருக்கும் சுமதி அவர்களுக்கு அவர்களுடைய மனவலியும் வேதனையும் அவர்களால் மட்டும்தான் உணர முடியும் அப்படிங்கிறத நாமளும் உணரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. என்னுடைய கஷ்டத்தை என்னால் மட்டும்தான் உணர முடியும், என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள் என்னால் மட்டும்தான் அறிய முடியும், உங்களால் அறிய முடியாது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். கண்டிப்பாக அவங்க மனதிலையும் நிறைய போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டங்கள் என்னன்னு நமக்கு தெரியாது. தெரியாம தான் அவங்க மேலே நிறையா விஷயங்கள் நம்ம வந்து புகுத்துறோம். அது வந்து தவறான விஷயமும் பாவக்கணக்கிலையும் சேரும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் டிக்டாக் உதயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் டிக்டாக் உதயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? டிக்டாக் உதயா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்குது?
நீங்கள் உங்கள் மகனுடைய காதணி விழாவை கவனித்தீர்களா? உடன் இருந்தீங்களா? உங்கள் அந்த விழாவை பார்த்து உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியா? உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்ததா? அந்த ஒரு விழா மூலம் உங்கள் ஆத்மா சந்தோஷம் அடைந்ததா? சந்தோஷம் அடைந்ததா? உங்கள் மகனுக்கு எந்த மாதிரி வார்த்தைகளால் வாழ்த்து கூற ஆசைப்படுறீங்க? உங்கள் மகனுக்கு எந்த ஒரு வார்த்தையால் வாழ்த்துக்கள் கூற ஆசைப்படுறீங்க? லட்சம் பேர் வாழ்த்தினாலும் கோடி பேர் வாழ்த்தினாலும் இந்த தந்தையின் வாழ்த்து குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வாழ்த்தை அந்த குழந்தையிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்த்தை கண்டிப்பாக சாம்குட்டிக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். உங்களுடைய வாழ்த்து என்ன? சாம்குட்டி அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்து என்ன? இந்த சோசியல் மீடியாவில் தனி ஒரு பெண்மணியாக போராடுவது சாதாரணம் கிடையாது, சாதாரண விஷயமும் கிடையாது. அவங்க வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை உங்கள் இறப்புக்கு பின் சந்திச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை அவங்க மனதுக்குள்ளேயே போட்டு பூட்டி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த ஒரு விஷயத்தில், இந்த ஒரு தருணத்தில் அவங்களுக்கு நீங்கள் சொல்ல அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் என்ன? இந்த காதணி விழா பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இந்த காதணி விழா பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு இந்த காதணி உங்கள் குரல் உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன் அன்பான ரசிகர்களுக்கு அன்பான வார்த்தை அப்படின்னா என்ன வார்த்தை? உங்களுடைய அன்பான ரசிகர்களுக்கு அன்பான வார்த்தை அப்படின்னா அது என்ன வார்த்தை? உங்களுடைய ஆத்மா ஆத்ம உலகத்தில் இருக்கா? உங்களுடைய உங்களுடைய ஆத்ம உலகத்தை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுடைய ஆத்ம உலகத்தை உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? சாம்குட்டி என்னவாகணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்கள் தாயாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாயாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு தாயாருக்கு அன்பான வார்த்தை அப்படின்னா அது என்ன வார்த்தை?
ஆத்ம உலகத்தில் நீங்கள் கண்டு வியந்த ஆத்மா யாருடைய ஆத்மா? இப்படி ஒரு ஆத்மாவா அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஆத்மா, புனித ஆத்மா, நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஆத்மா அப்படின்னா அது யாருடைய ஆத்மா? அவங்க கூட பேசினா அவங்க கூட பேசினா நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கும், மக்கள் பயனடைவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஆத்மா யார்? கருணையே உருவான கடவுள் ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரா? கருணையே உருவான கடவுள் உங்கள் கண்களுக்கு காட்சி கொடுக்கிறாரா? ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி தெய்வங்களை காண முடியும்? ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி தெய்வங்களை காண முடியும்? நம்ம இறந்ததுக்கு பின்பு முதல் நம்ம இறந்து ஆத்மாவான பிறகு முத முதலில் காணக்கூடிய காட்சி எந்த கடவுள்? ஆத்ம உலகம் வரமா சாபமா?
இறப்புக்கு பின் அமைதி அப்படிங்கிற விஷயம் உண்மையா? அமைதி கிடைக்குமா இறப்புக்கு பின்? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். இறப்புக்கு பின் அமைதி கிடைக்குமா? நன்றி உதயா, நன்றி. உங்களோட ஆத்மா இளைப்பாறட்டும். இந்த காதணி விழா உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். உங்கள் வாழ்நாட்களில் இது ஒரு சந்தோஷமான நிகழ்வை கொடுத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நல்லதொரு விஷயங்கள் நல்லபடியாக அரங்கேறட்டும். உங்கள் வாழ்வு சந்தோஷமாக அமையட்டும். மீண்டும் பிறப்பெடுக்கும் போது சாமு கையில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். சுமதிக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்வை முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம் மக்களை. யாரும் இந்த உலகத்தில் தவறானவர்கள் இல்லை, யாரும் இந்த உலகத்தில் கெட்டவர்கள் இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சில மனிதர்களை சில கோணங்களில் கெட்டவர்களாக காட்சியளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. பட் வந்து அவங்க மனதில் நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. நாமளும் நம்ம மனதில் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்போம். எல்லாருக்கும் நல்லவர்களாக நம்ம வாழணும் அப்படின்னா நிச்சயமே முடியவே முடியாது. சில பேருக்கு நம்ம கெட்டவர்களாக வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்கும். அந்த மாதிரி நாமளும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும். நாம் கெட்டவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த தப்பும் இல்லை. நாம் நல்லவர்கள் அப்படிங்கிறத நாம் உணர்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்கள்.